Hello my dear friends, welcome back to M S love P A channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் அன்பாக்ஸிங் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து என்னோடய பெரிய கனவாக இருந்துச்சு ஸ்டாண்ட் வாங்கணும்னு. என்னோடய ஃபஸ்ட்டு மந்த் யூடியூப் பேமெண்ட்டில் தான் நான் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பட் அவர் இன்றைக்கி எனக்கு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப வெறுப்பேற்றி கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவரே பிரித்து அதுக்கப்புறம் செட் பண்ணி கொடுத்தாரு. செட் பண்ணும்போதே எனக்கு ஒரே ஆர்வம் தாங்க முடியல, எப்படா இந்த ஸ்டாண்டை வந்து செட் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸை நம்ம பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு குளிக்காமலே காலையில் ஒரு நாலு வீடியோ நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணார். இதுதான் ஸ்டாண்டு. ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஃபேனு வரைக்கும் ஹைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஹைட்டு நம்ம வந்து அதை வச்சுக்கலாம். ஸோ நான் ஃபைனலாக பாருங்கள் பின்னாடி காட்டுற எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. இப்போ நம்ம வீட்டில் பர்த்டே ஃபங்க்ஷன் இல்லைன்னா வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனு இல்லை நிச்சயதார்த்தம், அது மாதிரி எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே நம்ம இதை வந்து செட் பண்ணிவிட்டு ஃபோன் வச்சுட்டா டோட்டலாக இருக்கிற எல்லாரையும், அதாவது மண்டபத்தில் வந்து எவ்வளோ பேர் ஒரு இரநூறு முந்நூறு பேரை ஈஸியாக வந்து கவர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு ஹைட் வந்து மேலே தூக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டிங் லைட்டிங்கோடு இருக்கிற ஸ்டாண்டு தான் வாங்கி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆர்ஜிபி எல்இடி சொல்லுவாங்க, ரெட் க்ரீன் ப்ளூன்னு சொல்லி அப்படியே சுற்றி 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 கலர் கலராக லைட் எரியும். நைட்லலாம் நம்ம வந்து நம்ம சர்ப்ரைஸ் பண்ணும்போது ஸோ இந்த மாதிரி லைட் போட்டுட்டு அதில் மொபைல் வச்சு நம்ம அழகாக வீடியோ எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கலர் கலராக இருக்கும், செம்மையாக இருக்கும். எனக்கு அப்படியே பார்க்கும்போது இதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோமோன்னு கை கால் புரியல ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு இருந்துச்சு. அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் வந்து வாங்கும்போது போர்ட்டேலாவோ ஹரிசாண்டலாவோ இருக்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கணுமே. சில ஸ்டாண்ட் வந்து கம்மி விலைன்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வரைக்கும் போகுது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஹைட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ சில ஸ்டாண்ட் வந்து பைசா கம்மியாக இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொசிஷனில் தான் நம்மளால் வந்து மொபைலை வந்து வைக்க முடியும். ஆனால் இந்த ஸ்டாண்ட் அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பர்பஸ்க்குமே மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது இதில். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம ஹைட்டை குறைச்சிக்கலாம், மொபைலை எந்த பொசிஷன் வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த லைட்டுக்கு நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டைப் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஃப்ரீ ஸ்பின் சொல்லுவாங்க, அந்த மாதிரி மேலே கீழே எந்த பக்கம் வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஃபோனோட சைஸ் இந்த சைஸில் தான் இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஃபோன் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். அது ஃபைனலாக நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த லைட்டு வந்து நம்ம கண் வந்து ப்ராடக்ட் வந்து அதாவது பாதுகாக்கக்கூடிய கண் வந்து எந்த பாதிப்புமே ஏற்படாது அந்த லைட்டில். அந்த மாதிரி ஒரு சூப்பரான லைட் தான் நமக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்களே. ஸோ டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டு இருந்துச்சு ஐ ப்ரொடெக்ஷன் லைட் தான் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பெனிஃபிட்டும் இருக்குது. இதில் வந்து நம்ம இந்த ஒயர் வந்து சார்ஜர் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் லைட் எரியும். ஸோ சார்ஜ் போட்டுட்டு அப்புறம் வந்து லைட் எரிய வைக்க முடியாது. நம்ம வந்து இப்போ எப்படின்னா டிவிலாம் எப்படி ஒயர் வந்து போட்டு ஆன் பண்ணாதான் எரியும், அந்த மாதிரி லைட்டுக்கு மட்டும். சப்போஸ் நமக்கு லைட்டு வேண்டாம், நம்ம பகலில் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த ஸ்டாண்டை கொண்டு போய் எங்கேயா வயல் வெளியில் அது மாதிரி வெளியே வச்சு அழகாக எடுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் கலர் கலராக எரியுதுங்களா? எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நான் எங்கள் வீட்டுக்காரர் நான் எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கேன், பட் அதெல்லாம் வாங்கி கொடுத்ததில்ல. பட் அவர் இப்போ வந்து மனசில் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வெறித்தனமாக யூடியூப் ரன் பண்ணிகிட்ருக்கேன், அவள் என்னைக்காவது ஜெயிக்கணும், அவளுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்னு இப்போ நினைக்கிறாரு. ஆரம்ப காலத்தில் நினைக்கல. இப்போ என் மேலே அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. ஸோ ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் நம்ம நிறையா வந்து நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போடணும். எஜுகேஷ்னல் லெவல் தான் நான் வந்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடியெல்லாம் போட்டால் கமெண்ட்ஸ் எல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியலன்ற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச எஜுகேஷன் லெவல்லே நான் வரேன். இதுக்கிடையில் நீங்கள் தம்பியை பார்த்துருப்பீங்க, இல்லாத சேட்டை பண்ணிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு ஒரே ஜாலியாக இருக்குது போல். பிள்ளைக்கு காலில் வேற கடிச்சிருச்சு பூச்சி. ஸோ அதனால் அவன் அப்படி இப்படி நடந்தது மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவன் என்ஜாய் பண்ணான். ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து மொபைல்லாம் செட் பண்ணி பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்கள் கீழே மேலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது போல். நான் வந்து மேலே மேலே நினச்சிட்டு இருந்தேன் ஃபோன் வைக்கும்போது மட்டும்தான். மற்றபடி கீழே வந்து ரவுண்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. நான் காட்டுற பாருங்கள். ஏன்னா இப்போ தானே ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், எனக்கு தெரியல. ஸோ இந்த இடத்துல வீட்டுக்கார் கை பிடிக்கிறார் பாருங்க, உருண்டையாக பால் மாதிரி. அங்கே தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிது. நான் என்னடா இது ஸ்ப்ரிங்கு மாதிரி இப்படி ஆடிட்டே இருக்கேன்னு பார்த்தேன். அப்புறம் அவர் சொல்லி கொடுத்தாரு, இந்த மாதிரி தான் பண்ணணும், என்ன இன்ஜினியரிங் நீ படிச்சிருக்க, எதுவுமே தெரியலையா அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் முன்ன பின்ன நான் யூஸ் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருக்கோம். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன். இதெல்லாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய்.